வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா டி டுவெண்டி வேர்ல்டு கப்பில் நடராஜனை சேர்க்காதது இந்திய அணிக்குத்தான் இழப்பு. பேட் கம்மின்ஸ் பரபரப்பு பேச்சு, குசியில் ரசிகர்கள். அதாவது நடைபெற்று வரும் ipl T twenty cricket தொடரில் ஐம்பதாவது லீக் போட்டியில் ராஜஸ்தான் அணியானது ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் ஹைதராபாத் அணியிடம் தோற்று உள்ளது. குறிப்பாக இந்த போட்டியில் ரியான் பராக், ஜெய்ஸ்வால் ஆகியோர் நூத்தி முப்பத்தி நான்கு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்து ராஜஸ்தானை வெற்றி பாதைக்கு அழைத்து வந்தாங்க. அப்போது ஜெய்ஸ்வாலை துல்லியமான யாக்கர் பந்தால் கிளீன் போல்டாக்கிய தமிழக வீரர் நடராஜன் அவர்கள் இந்த போட்டியில் திருப்பு முனையை உண்டாக்கினார். மறுபுறம் நல்ல ஃபார்மில் இருக்கும் ஜெய்ஸ்வால் அவருடைய யாக்கருக்கு தாக்குப்பிடிக்க முடியாமல் கிளீன் போல்டாகி தடுமாறி கீழே விழுந்தார். அந்த அளவுக்கு வெறித்தனமான யாக்கரை வீசிய நம்ம தமிழன் நடராஜன் அவர்கள் கடைசி நேரத்தில் பினிஷிங் செய்ய முயற்சித்த ஹெட்மயரையும் பதிமூன்று ரன்களில் அவுட் ஆக்கினார். அந்த வகையில் நான்கு ஓவரில் முப்பத்தி ஐந்து ரன்களை கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை எடுத்த அவர் வெற்றியில் கருப்பு குதிரையாகவும் செயல்பட்டார். இந்த இரண்டு விக்கெட்டுகளையும் சேர்த்து நடப்பு சீசனில் எட்டு போட்டிகளில் நடராஜன் பதினைந்து விக்கெட்டுகளையும் எடுத்து இருக்காரு. இதன் வாயிலாக ipl தொடரில் அதிக விக்கெட்டுகள் எடுத்த வீரர்களின் பட்டியலில் பூம்ரா பதினான்கு விக்கெட்டுகளையும், ஹர்ஷல் பட்டேல் பதினான்கு விக்கெட்டுகளையும், முஸ்தபிர் ரஹ்மான் பதினான்கு விக்கெட்டுகளையும் எடுத்து முதல் மூன்று இடத்தில் இருந்தார்கள். ஆனால் இவர்களை எல்லாம் நடராஜன் பின் முந்தி முதலிடத்தையும் பிடித்து ஊதா தொப்பியை வென்று சாதனை படைத்து உள்ளார். குறிப்பாக ஹர்ஷல் பட்டேல் பத்து புள்ளி இருபத்தி நான்கு ரன் எக்கனாமியையும் முஸ்தபிர் ரஹ்மான் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு எக்கனாமியையும் பெற்றிருந்தார்கள். ஆனால் இவர்களையெல்லாம் விட நடராஜன் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஆறு என்று மிகவும் குறைவான எக்கனாமியை வைத்து உள்ளார். இதே போலதான் இந்த வருடம் முகமது சிராஜ் மற்றும் ஹர்ஷதீப் சிங் ஆகியோரை விட குறைந்த எக்கனாமியில் நடராஜன் அதிக விக்கெட்டுகளையும் எடுத்து இருக்காரு. ஆனாலும் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவுக்காக தேர்ந்தெடுத்துள்ள தேர்வுக்குழு நடராஜனை ரிசர்வ் வீரர்களின் பட்டியலில் கூட இணைக்கவில்லை. இதனால் ஏற்கனவே கோபத்துடன் உள்ள தமிழக ரசிகர்கள் தற்போது ஊதா தொப்பியை வென்றுள்ள நடராஜனை தேர்வு செய்யாதது இந்தியாவுக்குத்தான் பின்னடைவை கொடுக்கும் என்று தேர்வுக்குழுவை கடுமையாக விமர்சித்தும் வாராங்க. அதே போல தமிழக வீரர் நடராஜன் தரமான யார்க்கர் பவுலர் என்று ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் அவர்கள் பாராட்டியுள்ளார். இந்த வெற்றி குறித்து ஹைதராபாத் அணியின் கேப்டன் பேட் கம்மின்ஸ் பேசுகையில், நிச்சயம் இந்த போட்டி அற்புதமான ஒரு போட்டியாக அமைந்து உள்ளது. இதுதான் டி டுவெண்டி கிரிக்கெட் என்றும் என்ன வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் நடக்கும். புவனேஸ்வர் குமார் சிறப்பாக கடைசி பந்தை வீசினார். நாங்கள் மிடில் ஓவர்களில் சில விக்கெட்டுகளை எடுக்க முயற்சித்தோம். எங்கள் அணியின் நடராஜன் மிகச்சிறந்த யாக்கர் பவுலராக இருக்கிறார். ராஜஸ்தான் பேட்ஸ்மேன்களின் தவறு காரணமாக எங்களுக்கு முக்கியமான விக்கெட்டுகள் கிடைத்தது என்றும், இந்த மைதானத்தில் சில போட்டிகளை விளையாடியதல்லதால் இருநூத்தி இரண்டு என்ற இலக்கை எளிதாக சேஸ் செய்ய முடியும் என்று நினைத்தோம். அதே போல பேட்டிங்கில் நிதிஷ் ரெட்டி சிறப்பாக விளையாடியிருக்காரு. ஃபீல்டிங்கில் மற்றும் பவுலிங்கிலும் அவரால் பங்களிக்க முடிவது மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் தெரிவித்து இருந்தார்.
மேலும் நடராஜனை இந்திய அணியின் T twenty world cup ஸ்குவாடில் இடம்பெறாதது இந்திய அணிக்குத்தான் இழப்பு என்று ஆஸ்திரேலியா கேப்டன் பேட் கம்மின்ஸ் அவர்கள் கூறியிருக்காரு. அதே போல இவர் மட்டும் ஆஸ்திரேலியாவில் பிறந்து இருந்தால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா அணியில் இடம் பிடித்திருப்பார் என்று srh அணியின் கேப்டனும் ஆஸ்திரேலியா கேப்டனும் பேட் கம்மின்ஸ் அவர்கள் கூறியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.